என் அன்பு தங்கமே, செவ்வாய் கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட ஒரு காரணம் உண்டு. அதிலும் இன்று ஆனி மாதத்தினுடைய இறுதி நாளில் உன் கண்ணில் பட ஒரு முக்கிய காரணம் உண்டு. நாளை ஆடி மாதத்தினுடைய தொடக்க நாள். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தி கொடுக்க வேண்டிய மாதம் அல்லவா? எல்லா தெய்வங்களும் உனக்கு பல ஆசிகளை தருவதற்குரிய நாள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கி நிற்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. உன் மனது எப்பொழுது நமக்கு நாம் விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அதுவெல்லாம் நாளைதான் உனக்கு நடக்கப் போகிறது என்று உன் வராகி அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று என்னுடைய வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை நான் தந்து விடுவேன். நான் என்ன கொண்டு வந்திருக்கின்றேன், என் பிள்ளைக்கு என்ன தரப்போகின்றேன், என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எல்லாமும் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கிறது என்றால் அது இந்த வராகி என் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அம்மா எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உன்னிடத்தில் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். எதுவெல்லாம் உனக்கு நிரந்தரமானது என்பதனை நான் அறிவேன். உடனடியாக உன் கைகளில் எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டும், உனக்கான விஷயங்கள் இது அல்ல என்று. என் பிள்ளையே, நான் சொல்லும் பொழுது நீ யோசிக்கலாம், அம்மா நீ கொடுப்பதை கொடு, அதன் பிறகு நான் அது நிரந்தரமானதா இல்லையா என்று முடிவு செய்து கொள்கிறேன் என்று. ஆனால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை வைத்து நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு வாழ்க்கையை நீ உனதானதாக்கி தேர்ந்தெடுக்க நினைக்கின்றாய். இந்த வாழ்க்கைதான் எனக்கு எல்லாம் என்று யோசிக்கின்றாய். இந்த வராகி என் முன்னால் மண்டியிட்டு கதறி அழுகின்றாய். அம்மா, இவர்கள் இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று நீ அழுது புலம்புகின்றாய். உன் தாயானவள் நானோ என்னுடைய பிள்ளையின் கண்ணீரை கண்டவுடன் மனம் இறங்கி, என் பிள்ளை இத்தனை பிடிவாதமாக இருக்கின்றதே, இது என் பிள்ளைக்கு சரிபட்டு வராதே, இருந்தாலும் நாம் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளை இத்தனை அழுகையை கொடுக்கின்ற பொழுது என்னுடைய பிள்ளைக்கு இதனை நான் நிறைவேற்றி கொடுத்து விடத்தானே வேண்டும் என்று சொல்லி இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதனை நிறைவேற்றி கொடுக்க முன் வந்து விடுகின்றேன். நானும் அதனை உன் வாழ்க்கையாக்கி கொடுத்து விட்ட பிறகு சில நாட்கள் நன்றாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அம்மாவை காணும் பொழுதெல்லாம் நன்றி சொல்வாய். அம்மா, எனக்கு இந்த வாழ்க்கையை நீ கொடுத்ததற்கு உனக்கு மிக்க நன்றி. நீ நான் ஆசைப்பட்டதை என் கைகளில் கொடுத்து விட்டாய். இதைவிட எனக்கு பெரிய சந்தோஷம் வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை. நான் எப்பொழுதுமே உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். ஒரு நாளும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லி எனக்கு தீபங்களை ஏற்றி கொண்டிருப்பாய். திடீரென்று நாட்கள் செல்ல செல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் தொடங்கும். பிரச்சனைகள் தொடங்கும் பொழுது அதை சமாளிக்க முடியாமல் நீ திணறுவாய். அப்பொழுது என்னை பார்த்து நீ முறைத்து பார்ப்பாய். அம்மா, இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை எனக்கு நடக்கும் என்று தெரிந்தால் நீ அன்றே இந்த வாழ்க்கையை எனக்கு கிடைக்க விடாமல் செய்திருக்கலாமே. எதற்காக இப்படி செய்து என் வாழ்க்கையை கெடுத்து விட்டாயே என்று என் முன்னால் நின்று என் பிள்ளை கோபம் கொள்வாய். அப்பொழுது நான் உன்னை ரசிப்பதா, உன்னை பார்த்து சிரிப்பதா, அல்லது உன்னை பார்த்து அழுவதா என்று கூட எனக்கு தெரியாது. என் பிள்ளை, நீ அன்று அடம் பிடித்த விஷயம் கிடைக்கவில்லை என்றாலும் வாழ மாட்டேன் என்கின்றாய். கிடைத்தும் அதை சமாளிக்க முடியாமல் வாழ்க்கையை வெறுக்கின்றாய். என் பிள்ளையே, இது உனக்கு இப்பொழுது வேடிக்கையாக தெரியலாம். ஆனால் உண்மையில் இதை அனுபவித்துக் கொண்டிருக்க பிள்ளைகள் உண்மை என்று ஒத்துக்கொள்வார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று நன்றாக தெரியும் அல்லவா? அவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை அவர்கள் சரியாக உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் செய்த தவறு என்னவென்று தெரிந்து கொண்டார்கள். அதனால் இப்பொழுதெல்லாம் இந்த பிள்ளைகளின் இடத்தில் எப்படி வேண்டுதல் வைக்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, நான் கேட்கிறேன் என்பதற்காக எனக்கு எதையும் கொடுத்து விடாதே. உண்மையாகவே இது என் வாழ்க்கைக்கு சரிபட்டு வரும் என்றால், உண்மையாகவே இது என் வாழ்க்கைக்கு உதவும் என்றால் மட்டும் நீ எனக்கு இதனை கொடுத்தால் போதும். இதனால் எனக்கு எந்த பிரச்சனைகளும் வராது என்றால் மட்டும் எனக்கு நீ இதனை கொடுத்தால் போதும். இல்லாது போக தேவையில்லாமல் எனக்கு எதையும் கொடுத்து என் வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே. நான் சிறு குழந்தை, அறியாமல் எல்லாவற்றையும் கேட்பேன். நீ தெய்வம் அல்லவா, முற்றும் உணர்ந்தவள் அல்லவா? உனக்கு தெரிந்து எதை எனக்கு கொடுக்க வேண்டுமோ அதை மட்டும் கொடு. நான் ஒரு நாளும் உன் மீது கோபப்பட மாட்டேன். நான் ஒரு நாளும் உன்னிடத்தில் வருத்தம் கொள்ள மாட்டேன். எதுவாக இருந்தாலும் யோசித்து கொடுதாயே என்று என் பிள்ளைகள் கேட்க தொடங்கி விட்டார்கள். அதைத்தான் அம்மா உனக்கும் சொல்கின்றேன். அடம் பிடிப்பதற்கு முன்பாக என் பிள்ளை நன்றாக சிந்தித்துக்கொள். தெய்வத்திடம் அடம் பிடிக்கின்றோம், தந்துவிட்ட பிறகு மீண்டும் திரும்ப வாங்க மாட்டார்கள் என்று. இதை நான் இன்னொரு வகையில் உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், என் பிள்ளையே, இது ஒரு வகையில் பிரச்சனைகளாக இருக்கலாம். யார் வாழ்க்கையாக இருந்தாலுமே ஒரு கட்டத்திற்கு மேல் துன்பம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா?
இந்த வாழ்க்கை நாம் இஷ்டப்பட்டு பெற்றது, இஷ்டப்பட்டு பெற்றதோ அல்லது வற்புறுத்தலால் உனக்கு கிடைக்க பெற்றதோ எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையாகிவிட்டது. பிரச்சனைகள் சரி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில், சிறிதாகத்தான் இருக்கிறது எனும் பட்சத்தில், அதை உன் மனது ஏற்றுக்கொள்கிறது எனும் பட்சத்தில், அந்த பிரச்சனையை எப்படி சமாளித்து வெளிவர முடியும் என்று என் பிள்ளை நீ சிந்தித்து அதிலிருந்து வெளிவர முயற்சிகளை செய்ய வேண்டும். மாறாக இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் விடுத்து இதை சமாளிக்க முடியாது என்று அந்த வாழ்க்கையை விட்டு உடனடியாக வெளிவர நீ நினைக்க கூடாது. அந்த வாழ்க்கையை வாழத் துணிந்தால் அந்த நேரத்தில் உன் தாயானவள் நான் உனக்கு உதவிகளை செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை நினைத்து என் மீது பாரத்தை போட்டு நீ அதை எதிர்கொண்டால் அந்த நொடி சரி, என் பிள்ளை ஏதோ தெரியாமல் செய்த தவறுதானே, இப்பொழுது எப்பாடுபட்டாவது இந்த வாழ்க்கையை வாழ துடிக்கின்றதல்லவா, அதனால் என் பிள்ளைக்கு கேட்டதை நாம் கொடுத்து விடுவோம் என்று எண்ணி நான் நிச்சயமாக உனக்கு அதனை கொடுக்கத்தான் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தை ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேரும். இது வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு வேண்டுதல் வைப்பதற்கு முன்பாக சற்று யோசித்து என் பிள்ளை நீ வைத்து விட்டால் போதும். உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி வருகிறது என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, நீ கேட்ட வாழ்க்கையை நான் உனக்கு தர முடிவெடுத்து விட்டேன். அது மட்டுமல்ல என் குழந்தை, நீ வேண்டி நின்ற சில விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அது கொடுக்கப் போகின்றது. எதற்காக ஏங்கினாயோ அதை நான் உன் கைகளில் தருகின்றேன். எது உன் வாழ்க்கை என்று நம்பினாயோ அந்த வாழ்க்கையை நான் உன்னிடத்திலேயே ஒப்படைக்கின்றேன். நடக்கவிருக்கின்ற நல்ல திருப்பங்களை எதிர்நோக்கி என் பிள்ளை நீ காத்து கொண்டிரு. நிச்சயமாக மனமகிழ்ச்சியை ஆடி மாதத்தில் நீ பெற்று விடுவாய். இது இந்த வராகி இன்று உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு. அடுத்த மாதம் முடிவதற்குள் என் பிள்ளை ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அடைந்துவிட்டு நிச்சயமாக இந்த வராகி எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. என் குழந்தையை கேட்டதை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை நான் தராமல் வேறெங்கு சென்று விட முடியும்? என் பிள்ளையை தாண்டி என்னால் சென்று விட முடியுமா? என் குழந்தைதான் என்னை விட்டு விடுவாயா என்ன? நிச்சயமாக இல்லை. நான் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்காமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற அத்தனையும் முழுமையான சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் இனி இந்த வராகி என்னால் கொடுக்கப்பட்டதாக இருக்கும். நான் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். என்னை நம்பிய உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.